ஆ, வெங்கடே, நாளைக்கு வேலை கொஞ்சம் அதிகம். நீ எக்ஸ்ட்ரா கூட ஒரு ஆள் கூலி கூப்பிட்டுக்கோ.
ஆ சரிங்கண்ணா. ஹலோ சொல்லு மாமா, எப்படிக்கிறா?
மாப்பிள்ள, சென்னையில் தானே சவாரிக்கு வந்திருக்கேன். ஈவினிங் தான் ரிட்டர்னு. அது வரைக்கும் வீட்டில் வந்து தங்கிக்கவா? கூட ஒரு ஆள் கூலி கூப்பிட்டுக்கோ.
மாமா நீ வீட்டுக்குலாம் வர தேவையில்ல, நான் உன்னை ஒரு இடத்துக்கு இட்டு போறேன். நீ அங்கே நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். நீ அங்கேயே நான் வந்து கூட்டு போறேன். மாமா வா மாமா, இதான் உன் இடம், உக்காரு. இங்கே பார்த்துக்க, நல்லா ரெஸ்ட் எடு. உன் நேரம் வரும்போது நானா உன்னை அமுச்சு விட்ருவேன். அது வரைக்கும் வாய் தரக்கூடாது. ஓகே ஓகே.
ஓகேப்பா.
அண்ணே ஒரு ஆள் கூட்டின்னு வர சொன்னீங்களே, கூட்டின்னு வந்துட்டேண்ணே.
ம் ஆ ஓகேப்பா, நீ போய் வேலையை பாரு.
எப்பா நான் வேலையை நல்லா பார்க்கறனோ இல்லையோ, நீ வந்த வேலையை நல்லா பார்க்கறியா? சரி, இந்த ஆள் எழுந்துக்கிறதுங்காட்டி வெளியே இருக்கிற வேலையை போய் முடிச்சுட்டு வந்துருவோம். என்ன வெயில், வெளியே தலை காட்டவே முடியல. எங்க மாமா வாழை காணோம்? யோ மாமா, எங்க கேக்குற?
மாப்பிள்ள, நான் ஊருக்கு கிளம்பிட்டேன்டா.
ஆ
ஆமாடா, டைம் ஆயிடுச்சு, அதான் கிளம்பிட்டேன். ஆனால் ஓனர் இருக்கிறாரு, ரொம்ப தங்கமானவர்ரா.
தங்கமான மனுஷனா? ஏன்
ஆ, புது அல்ல, அதான் டயர்டில் தூங்கியிருப்பார் போல. ஆ, அண்ணே, ஆ, ஆ, இந்தாங்க இந்த காசு வச்சுக்கோங்க. நான் கிளம்புறவங்ககிட்ட வந்தால் கடையை போட்டு கிளம்ப சொல்லுங்கள்.
இதுக்கோசமா ரெண்டு ஆள் வேலையை எடுத்து போட்டு நான் செஞ்சேன்.